Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எயித்து ஸ்டாண்டர்டு தமிழில் இயல் இரண்டு, ஓகேங்களா, ஒரு நியூ டெக்ஸ்ட் புக் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதிதாக மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு பாடத்திட்டம். இயல் ரெண்டில் இயற்கையை போற்றுவோம் அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய கவிதை பேழை செய்யுளிலிருந்து book back one mark answers தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே இயல் ஒன்று பார்த்துட்டோம். ஸோ பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். அதே போல் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் குரூப் இருக்குது, அது லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட் எல்லாம் அதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மறக்காமல் பண்ணிவிடுங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து ஒரு ஆறு வினாக்கள் கேட்டிருக்காங்க, அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்தலாம். ஸோ வினா எண் ஒன்று, கழுத்தில் சூடுவது தார், கணையாழி, தண்டை, மேகலை. இதுக்கு சரியான விடை வந்து தார். ஓகேங்களா? ஆப்ஷன் ஆ. அடுத்து வினா எண் இரண்டு, கதிரவனின் மற்றொரு பெயர் டேஷ். புதன், ஞாயிறு, சந்திரன், செவ்வாய். ஸோ இதுக்கான ஆன்சர் கதிரவன்னா சூரியன். ஸோ அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஞாயிறு, ஆப்ஷன் ஆ. ஓகேங்களா? அடுத்து வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வெண்குடை, வெண்கூட்டல் குடை, வெண்மை கூட்டல் குடை, வெம் கூட்டல் குடை, வெம்மை கூட்டல் குடை. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஆ, வெண்மை கூட்டல் குடை, மை விகுதி வரும். வினா எண் நான்கு, அங்கன் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வினா, இது தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அம் கூட்டல் கண், ஆ கூட்டல் கண், அங்கு கூட்டல் கண், அங்கு கூட்டல் கண். ஸோ ஆப்ஷன் ஆ, அம் கூட்டல் கண். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து வினா எண் ஐந்து. ஓகேங்களா? வினா எண் ஐந்து ஆறும் வந்து சேர்த்து எழுதுக டைப்பில் கேட்டிருக்காங்க. கொங்கு கூட்டல் அலர், இதுக்கு வந்து கொங்கலர். ஓகேங்களா? சரியான விடை வந்து ஆப்ஷன் இ, கொங்கலர். அவன் கூட்டல் அலிப்போல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். வினா எண் ஆறு. ஓகேங்களா? அவன் அலிப்போல், ஆப்ஷன் ஆ. ஸோ இதோட ஒன் மார்க் முடியுது. அடுத்தது வந்து நயம் அறிக அந்த டைப்பில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நயம் அறிகையில் நமக்கு பாடலின் பாடலில் இடம்பெற்ற மோனை சொற்களை எழுதுக, பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எழுதுக. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம், அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எழுதுக. மேரு மேல் நின்று. ஓகேங்களா? ஸோ மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது, மே மே. அடுத்து வினாயன் இரண்டுல பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகைனா இரண்டாம் எழுத்து இங்கு, கொங்கு, அங்கு, அந்த இங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று போல் வரும். சரிங்களா? அடுத்து வந்து குருவினா.
குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார காப்பியம் எவ்வவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது? திங்கள், ஞாயிறு, மழை. ஓகேங்களா? இது ஒரு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் இது. ஸோ எதை எதையெல்லாம் வந்து வாழ்த்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா திங்கள், ஞாயிறு, மழை. அடுத்து வினாயன் இரண்டு, கொஸ்டின் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை போற்றத்தக்கது ஏன்? அனைத்து உயிர்களும் வாழ தேவையான நிலம், நீர், காற்று, உணவு ஆகியவற்றை தருவதால் இயற்கை போற்றத்தக்கது ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஈவன் ஒன் மார்க் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக இது போல் அடுத்தடுத்து மற்ற பாடங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.